Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்துள்ள பாம்பாறு அணை அப்பகுதி மக்களின் முக்கிய நீர் ஆதாரமாக உள்ளது. பாம்பாறு அணையை நம்பி மூன்றாம்பட்டி, பாவக்கல், கொண்டம்பட்டி, மிட்டப்பள்ளி, மாரம்பட்டி, நடுப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 4000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. தற்போது கோடை வெயில் வழக்கத்திற்கு மாறாக முன்கூட்டியே உச்சத்தை தொட்டு வரும் நிலையில் நீர்நிலைகள் வற்றி வருகின்றன. இந்த கோடை வெயிலின் தாக்கத்திற்கு ஊத்தங்கரை பாம்பாறு அணை மட்டும் விதிவிலக்கா என்ன? 19.6 அடி நீர்மட்டம் கொண்ட பாம்பாறு அணையில் தற்போது வெறும் 4 அடி மட்டுமே நீர் இருப்பு உள்ளது. அதுவும் அடிக்கும் வெயிலில் வேகமாக குறைந்து வருகிறது. ஆண்டுதோறும் பாம்பாறு அணையில் இருந்து அதன் பாசன பரப்புக்கு பிப்ரவரி மாதத்தில் 120 நாட்களுக்கு கால்வாய் மூலம் தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் பிப்ரவரி மாதம் பாம்பாற்றில் இருந்து பாசன கால்வாயில் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனை நம்பி அப்பகுதி விவசாயிகள் சாகுபடி பணிகளை தொடங்கிவிட்டனர். ஆனால் அணையில் தற்போது போதிய நீர் இல்லாததால் 60 நாட்கள் மட்டுமே கால்வாயில் நீர் சென்றுள்ளது. மீதமுள்ள 60 நாட்களுக்கு நீர் இல்லாததால் கால்வாய்கள் வறண்டு காணப்படுகிறது. நீர் இல்லாததால் விளைநிலங்கள் வறண்டு வெடித்து காணப்படுகிறது. கால்வாயில் திறக்கப்பட்ட தண்ணீரை நம்பி பயிர் செய்துள்ள விவசாயிகள் தற்போது கருகி வரும் பயிர்களை காப்பாற்றுவதற்கு வழி தெரியாமல் கவலையடைந்துள்ளனர்.
நாங்கள் வந்து பாவக்கல் கிராமத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து பாம்பாறு டேமை தண்ணீரை நம்பி தான் ஒவ்வொரு வருஷமும் பண விவசாயம் செய்வோம். இந்த வருஷம் வந்து விவசாயம் செஞ்ச பிறகு 60 நாள் தண்ணி விட்டுட்டு மீதி 60 நாள் தண்ணி விடவே இல்லை. இப்போ எல்லாம் 2 ஏக்கராக்கு மேலே 50,000 ரூபா செலவு பண்ணி பயிர் நட்டு எல்லாம் வீணாக காஞ்சி போச்சு. இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு நிவாரண நிதி உதவணும்.
பயிர்களுக்கு மட்டுமல்ல, ஆழ்துளை கிணறுகள், ஏரி, குளம், குட்டை என நீர்நிலைகளும் வறண்டு நிலத்தடி நீரும் குறைந்து வருவதால் குடிநீருக்கே பஞ்சம் ஏற்படும் நிலை உருவாகிவிடும் என்றும் அச்சம் தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள், கோடை வறட்சியால் பாதிக்கப்படும் விளைநிலங்களுக்கு நிவாரணமும் பொதுமக்களுக்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கவும் மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது சம்பந்தமாக இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் கூறுகையில், இந்த கோடை வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள விளைநிலங்களுக்கு நிவாரணமும் அடுத்த மாதத்தில் தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சத்திற்காக மாற்று ஏற்பாடுகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகத்திற்கு வேண்டுகோளை வைத்துள்ளனர். மாலைமுரசு செய்திகளுக்காக ஊத்தங்கரை செய்தியாளர் ராஜாராம்.